ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆனந்த விகடன் பத்திரிகையில் டைரக்டர் ஹெச் வினோத் அவர்கள் ஜனநாயகன் ஸ்பெஷலாக ஒரு செம்மையான இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அந்த ஆர்டிகல் இன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருக்கு. அதில் இந்த படம் இயக்குவதற்கான சூழல் எப்படி அமைந்தது, யார் இந்த ஜனநாயகன் அப்படின்னு கேட்டதுக்கு தயாரிப்பாளர் பேஷன் ஸ்டூடியோல சுதன் கிட்டையும் நண்பர் சந்தோஷ் கிட்டையும் பேசிட்டு இருக்கும்போது விஜய் சாரோட கடைசி படத்துக்கு கதை கேட்கறாங்க அப்படின்ற தகவலை சொன்னாங்க. உடனே விஜய் சாரோட மேனேஜர் ஜெகதீஷ் கிட்ட, தலைவா சார் கதை கேட்கிறாராமே அப்படின்னு கேட்டேன். உடனே அவர் இருக்குதா அப்படின்னு கேட்டாரு. இருக்குதுன்னு சொன்ன. அதன் பிறகு விஜய் சாரை சந்திச்சேன், ஜனநாயகன் உருவாகிடுச்சு, அவருக்கு கதை ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் படத்துல பூஜா ஹெக்டே, பாபி தியால், மமிதா பைஜு, பிரகாஷ் ராஜ், ரேவதி, பிரியாமணி, கௌதம் மேனன் அப்படின்னு கதைக்கு அவசியமான தேர்ந்த நடிகர்கள் உள்ள வந்தாங்க. விஜய் சார், பாபி தியால், மமிதா பைஜு இவங்க மூணு பேருக்கும் இடையே நடக்கும் விஷயங்கள் தான் படத்தின் கதை. மற்ற எல்லாருமே சின்ன சின்ன ரோல்கள் தான் செஞ்சிருக்காங்க. டைட்டிலுக்கான காரணம் உங்களுக்கு படம் பார்த்தாதான் புரியும். இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா உங்களுக்கு கதை பற்றி பதில் வேணும்னா ஐநூறு கோடி ரூபாயில கையில கொடுங்க சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் பாலிவுட் பாபி தியால் இதுல எப்படி வந்தாங்க அப்படின்னு கேட்டதுக்கு பாபி தியால் இல்லைன்னா வராரு. அவரை இந்தி பட உலகம் எப்படி விட்டு வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா அவர் ஒரு பயங்கர ஆக்ஷன் ஹீரோ மெட்டீரியல். சில கதாபாத்திரங்களை ஸ்கிரிப்ட்ல எழுதும் போது இது திரையில் எப்படி வரும்னு சில சந்தேகங்கள் தோணும். அப்படி ஒரு கேரக்டரில் நாம் நினைக்கிறத விட ரொம்ப சிறப்பா அவர் நடிச்சிருக்கார். இயல்பாகவே அதிகம் பேசாதவர் திரையில வரும்போது செம்மையா ஸ்கோர் செஞ்சு மிரள வைப்பாரு. அதனால எனக்கு ரொம்ப அவர் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முதன் முதலா அனிருத்தோட பணியாற்றுறீங்க, தொழில்நுட்ப டீமும் பலமா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு அனிருத் வயதுல என்னை விட சின்னவர் என்றாலும் அவர்கிட்ட நான் நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டேன். அவரை மாதிரி ஒரு கடின உழைப்பாளியா நான் பார்த்ததே இல்லை. சில பேரை நாம அவனுக்கு அதிர்ஷ்டம் அடிச்சுக்கிட்டே இருக்கு, தொடர்ந்து நல்ல நேரம் அமைதுன்னு நினைப்போம் இல்லையா, அப்படி ஒரு எண்ணம் அனிருத்தை பார்க்கும்போது உடஞ்சிடுச்சு. ஏன்னா பேய்த்தனமா வேலை செய்யறாரு, ராத்திரியும் பகலுமா வேலை செய்யற அவரோட எனர்ஜியை என்னால எதோடவும் பொருத்த முடியல. அவர் ஒரு பாடல் அனுப்பார், சூப்பரா இருக்குதுன்னு சொல்லுவான். அதற்கு அவர், தலைவரே அது வெறும் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான், இன்னும் பத்து பர்சன்டேஜ், நாற்பது பர்சன்டேஜ், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னு அடுத்து வரும்னு சொல்லுவார். அவர் எனக்கு முதல்ல அனுப்புனது முழுமையானதாக இருக்கு, இதுக்கப்புறம் என்ன பண்ணிடுவார்னு நினைப்பேன். அப்படி ஒரு ஸ்பெஷல் பர்சன் அப்படின்னு சொல்லி செம்மையான விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு.